வணக்கம். ஐபிசி தமிழின் இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலங்கை தீவின் இயங்கியல் விதியில் ஒரு பெரும் ரசாயன மாற்றத்தையும் அந்த தீவின் வரலாற்றில் பெரும் கரும்புள்ளியையும் உருவாக்கிய கருப்பு ஜூலை நினைவுக்கு நாளை நாற்பத்தி இரண்டாவது வருட பதிவு வருகிறது. அதற்கு முதல் நாளான இன்று திருநெல்வேலி கன்னிவெடி தாக்குதல் என்ற ஒரு இன்னொரு பதிவு பதிவாகின்றது. இதற்கும் நாற்பத்தி இரண்டு வருடம் இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதத்தில் இலங்கையில் இடம்பெற்ற உள்ளூராட்சி தேர்தலின் போது கந்தர்மட வாக்களிப்பு நிலையத்தின் மீது விடுதலை புலிகள் மேற்கொண்ட தாக்குதலின் பின்னர் கந்தர்மட பகுதியில் ஸ்ரீலங்கா இராணுவத்தின் ரஜரட்டை பிரிவு பெரும் வன்முறைகளை விதைத்திருந்தது. பல வீடுகள் தீயிடப்பட்டன, பெரும் தாக்குதல்கள் எல்லாம் நடத்தப்பட்டன. இந்த விடயம் விடுதலை புலிகள் அமைப்பை சீற்றப்படுத்தியிருந்தது. இதற்கான எதிர்வினையை, அதாவது ரஜரட்ட பிரிவு மேற்கொண்ட இந்த வன்முறைகளுக்குரிய எதிர்வினையை தமது தரப்பில் ஒரு தாக்குதலை நடத்தி அதனை வழங்குவதற்கு புலிகள் திட்டமிட்டனர். மறுபுறத்தே விடுதலை புலிகள் தம்மீது ஒரு அதிரடி தாக்குதலை மேற்கொள்ள தயாராவது குறித்து அப்போது குருநகரில் இருந்த முகாமில் இருந்த அதன் பொறுப்பாளரான சரத் முனசிங்கவுக்கும் அவருக்கு கீழ் இயங்கிய இராணுவ புலனாய்வு பிரிவுக்கும் இந்த தாக்குதல் திட்டங்கள் ஓரளவு தெரிந்திருந்தன. இந்த நிலையில்தான் காங்கேசன்துறை சீமந்து ஆலையிலிருந்து சீலன் தலைமையில் சென்ற விடுதலை புலிகளின் குழு எக்ஸ்ப்ளோடர் எனப்படும் வெடிப்பு கருவிகளில் ஐந்து அலகுகளை தூக்கிச் சென்றது. அதாவது சுண்ணாம்பு பாறைகளை உடைப்பதற்கு, வெடிவைத்து தகர்ப்பதற்கு இந்த எக்ஸ்ப்ளோடர் கருவிகள் அப்போது பயன்படுத்தப்பட்டிருந்தன. அவை சீமந்து ஆலையில் இருந்த நிலையில்தான் அந்த கருவிகளை விடுதலை புலிகளின் அணி தூக்கிச் சென்றது. இதனை அடுத்து ஸ்ரீலங்காவின் புலனாய்வு மையம் இது இதன் மூலம் விடுதலை புலிகள் ஒரு தாக்குதலை நடத்தப் போகின்றார்கள் என்பதை ஊகித்து ஒரு சிவப்பு எச்சரிக்கை நிலையை படைத்தரப்பின் உள் வட்டாரத்தில், குறிப்பாக யாழ்குடாவில் விடுத்திருந்தது. இது ஒரு முக்கியமான விடயம். இந்த நிலையில்தான் ஸ்ரீலங்கா ராணுவம் எடுத்த சில நடவடிக்கைகளின் அடிப்படையில் விடுதலை புலிகளின் தரப்பில் அப்போது தலைவர் பிரபாகரனுக்கு அடுத்த படிநிலையில் இருந்த மூத்த போராளியான சீலனும் இன்னொரு இளைய போராளியான ஆனந்தனும் நடவடிக்கை ஒன்றில் கொல்லப்படுகின்றார்கள். சீலனின் இழப்பு தலைவர் பிரபாகரனுக்கு அதிர்ச்சியையும் வேதனையையும் சீற்றத்தையும் அளித்ததால் ஒரு பெரும் தாக்குதலை ஸ்ரீலங்கா தரப்பு மீது தொடுக்க அவர் தீர்க்கமான ஒரு முடிவெடுத்ததால் திருநெல்வேலி கன்னிவெடி தாக்குதல் திட்டம் உருவாக்கப்பட்டது. திருநெல்வேலி பலாலி வீதியில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலை தமிழீழ விடுதலை போராட்ட வரலாற்றில் முதல் தடவையில் ஒரே தடவையில் அதிக எண்ணிக்கையில் ஸ்ரீலங்கா படையினர் கொல்லப்பட்ட சம்பவமாகவும் பதிவாகியிருந்தது. அத்துடன் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனும் புலிகளின் மூத்த உறுப்பினர்களாக அப்போது இருந்த செல்லக்கிளி, கிட்டு, விக்டர், பொன்னம்மான், சந்தோஷ மாஸ்டர், புலேந்திரன், கணேஷ், லாலாரஞ்சன், லிங்கம், பசீர் காக்கா மற்றும் அப்போதே போராளிகளின் அணியில் ஐம்பது வயது எட்டிய மூத்த போராளியாக இருந்த அப்பையாவும் நேரடியாக இந்த தாக்குதலில் பங்கெடுத்த சந்தர்ப்பமாகவும் திருநெல்வேலி தாக்குதல் அமைந்தது. அதாவது உள்ளூர் வெடிகுண்டு நிபுணத்துவத்தில் அப்போது அப்பையா என்ற போராளி ஒரு முக்கியமானவராக இருந்தார். இந்த நிலையில் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி இரவு மாதகல் இராணுவ முகாமின் ஃபோபோ பிராவோ என்ற குறியீட்டு பேரிலான இராணுவ அணியொன்று லெப்டினன்ட் வாஸ் குணவர்தனா தலைமையில் குருநகர் முகாமை இரவு எட்டு மணியில் சென்றது. அதாவது இருபத்தி மூன்றாம் தேதி எட்டு மணிக்கு சென்றது. லெப்டினன்ட் வாஸ் குணவர்தனாவை அங்கு சந்தித்த குருநகர் முகாம் பொறுப்பாளரான சரத் முனசிங்க அன்றிரவு யாழ் நகர எல்லைப் பகுதியில் ஒரு தாக்குதலை நடத்த செல்லக்கிளி தலைமையிலான புலிகளின் குழு ஒன்று திட்டமிடுவதால் ஒரு சுற்றுக்காவல் நடவடிக்கையை அவசரமாக செய்த பின்னர் மீண்டும் இராணுவ முகாமுக்கு, அதாவது மாதகலுக்கு திரும்புமாறு லெப்டினன்ட் வாஸ் குணவர்தனா அணியை கோரியிருந்தார் சரத் முனசிங்க. இதனை அடுத்துதான் வாஸ் குணவர்தனாவும் அவரது அணியும் விரைவாக குருநகரில் தமது இரவு உணவை முடித்த பின்னர் மீண்டும் மாதகல் முகாமை நோக்கி திரும்பியது. அப்போது ஜீப் வண்டியின் முன்பக்கத்தில் லெப்டினன்ட் வாஸ் குணவர்தனா இருந்தார். வண்டியின் சாரதியாக மனதுங்கா என்ற ஒரு கோப்ரல் அதிகாரி இருந்தார். வண்டியின் பிற்பக பிற்பகுதியில் வேறு இரண்டு படையினர் அமர்ந்தனர். இதே போல ஜீப் வண்டியின் பின்னால் சென்ற ட்ரக் வண்டியில் சாரதி பிரேராவுடன் பத்து படையினர் இருந்தனர். இந்த அணி யாழ்நகர சந்தை மற்றும் நாகவிகாரை ஊடாக முதலில் ஒரு சுற்றுக்காவல் பணியை மேற்கொண்ட பின்னர் மீண்டும் மாதகல் முகாமுக்கு செல்லும் வழித்தடமாக கோண்டாவில் கொக்குவில் திருநெல்வேலி ஊடான மார்க்கத்தை தெரிவு செய்தது. ஆனால் இதே வழித்தடத்தில் தான் குறிப்பாக திருநெல்வேலி தபால்பட்டி சந்திக்கு அருகே இரண்டு மீட்டர் இடைவெளியில் இரண்டு கன்னிவெடிகளை புதைத்து புலிகளின் அணியும் இராணுவத்தினரை எதிர்பார்த்து காத்திருந்தது. ஆனால் புலிகளின் அணியொன்று தமது ஃபோஃபோ பிராவோ அணியை எதிர்பார்த்து காத்திருப்பது அப்போது வாஸ் குணவர்தனா அணிக்கு தெரியவில்லை. தனக்கு பிரியமான ஜி த்ரீ துப்பாக்கியுடன் தலைவர் பிரபாகரனும் ஏனைய போராளிகளும் வீதியின் இரண்டு பக்கங்களிலும் நிலையெடுத்து காத்திருந்தனர். ஃபோஃபோ பிராவோ அணி அந்த இடத்தை அண்மிக்கின்றது.
ஜீப் வண்டியின் மின்னொளி வெளிச்சம், அதாவது ஹெட்லைட் வெளிச்சம் செல்லக்கிளியையும் விக்டரையும் உஷார்படுத்துகின்றது. இதனையடுத்து அவர்கள் ஒரு விசில் சத்தத்தை, அதாவது சீக்கா எனப்படும் விசில் ஒலியை எழுப்பி ஏனைய போராளிகளுக்கு தாக்குதலுக்கு தயாராகுமாறு ஒரு முன்னெச்சரிக்கையை வழங்கியிருந்தனர். போபோ பிராவோனி இரவு பதினொன்று இருபது அளவில் கன்னிவடிகள் புதைக்கப்பட்ட இடத்தின் மீது வெறு நிலையில்தான் குடாநாடே அதிரும் வகையில் இரண்டு வெடிப்பு சம்பவங்கள் இடம்பெற்றன. இந்த வெடிப்பு சம்பவங்களின் பின்னர் துப்பாக்கி வேட்டு தீர்த்து தீர்க்கப்பட்டது. இந்த இரண்டு வெடிப்பு சம்பவங்களும் ஏறக்குறைய ஒரே நேரத்தில் தான் இடம்பெற்றன. உடனடியாகவே இந்த சத்தம் குருநகர் முகாமுக்கு கேட்டது. உடனடியாகவே அங்கிருந்த லயனல் பல்தசார் பிரிகேடியர் அவரும் சரத் பொன்சேகாவும் உடனடியாக போபோ பிராவோ அணியை வானொலி தொடர்பாடல் மூலம் தொடர்பு கொண்ட போதும் மறுமுனை செயலற்று கிடந்ததால் ஏதோ ஒரு விபரீதம் நடந்துவிட்டது என அறிந்து கொண்ட அந்த இருவரும் உடனடியாகவே தமது அணியுடன் திருநெல்வேலியை நோக்கி சென்ற போதுதான் தமது இராணுவ வரலாற்றில் இதுவரை காணாத ஒரு காட்சியை அவர்கள் கண்டார்கள். அந்த அளவிற்கு தாக்குதல் மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தியிருந்தது. இந்த தாக்குதலில் விடுதலை புலிகளின் தரப்பில் செல்லக்கிளியும் மரணத்தை தழுவியிருந்தார். இன்று திருநெல்வேலி கனிவெடி தாக்குதலுக்கு நாற்பத்தி இரண்டு வருடம் பதிவாகின்றது. தற்போது ஸ்ரீலங்காவின் ஆட்சி தரப்பாக JVP மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தி இருக்கின்றது. ஆனால் அந்த தரப்பு இந்த கருப்பு ஜூலை நினைவை தமது சகோதரத்துவ தினம் என்ற ஒரு புதிய கருப்பொருளுடன் மூடி மறைக்க பார்த்தாலும் இந்த கருப்பு ஜூலை தமிழர்களை தொடர்ந்தும் அசைக்கவே செய்யும் என்பதும் நிதர்சனமானது. தமிழர்களின் கருப்பு ஜூலை நினைவை தமது சகோதரத்துவ தினத்தால் JVP மறைக்க பார்ப்பதான குற்றச்சாட்டுக்கள் வலுப்படும் நிலையில் சோசியலிச இளைஞர் கழகம் போன்ற ஜேவிபியின் புராக்சிகள் இதனை இன்று கச்சிதமாக நகர்த்த தலைப்பட்டன. இதனால் இன்று அதிகாலையே கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்தில் ஒரு காட்சி தெரிந்தது. காலை வேளையே யாழ்ப்பாணத்தை நோக்கி புறப்பட்ட ஒரு தொடருந்தில் ஒன்றாய் நாம் பறந்துடுவோம் என்ற கருப்பொருளுடன் சோசலிச இளைஞர்கள் ஆசனங்களை பிடித்துக் கொண்டார்கள். ஒன்றாய் நாம் பறந்துடுவோம் என்ற தீமில், அதாவது கருப்பொருளில் இந்த சகோதரத்துவ தொடருந்து பயண காட்சிப்படுத்தல்கள் யாழ்ப்பாணத்தை நோக்கி இடம்பெற்றாலும் அதே யாழ்ப்பாணத்தின் ஒரு பகுதியில் உள்ள Chemmanai யில் நேற்றுடன் மொத்தமாக எண்பது எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டன. நேற்றைய அகழ்வின் போது சிறு குழந்தைகளுக்கு பாலூட்டும் பால்போத்தில் ஒன்றும் தடயமாக கிட்டிய திகில் தொடர்ந்தது. என்னதான் தெற்கு தனது பளபள சகோதரத்துவ தினத்தை காட்சிப்படுத்த முனைந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் இதே ஜூலையில் இடம்பெற்ற கருப்பு ஜூலை கரியை ஜேவிபியின் சகோதரத்துவ தீந்தையால் அகற்ற முடியாது என்பதும் யதார்த்தம்.
இந்த பின்னணியில் இன்று ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்ற அரங்கும் கொதிநிலையாகிக் கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தலதா மாளிகை மீது மக்கள் விடுதலை முன்னணியாகிய JVP நடத்திய தாக்குதல் குறித்து சஜித் அணியின் நாடாளுமன்ற உறுப்பினரான ரோகிணி கவிரத்னா ஒரு கேள்வியை எழுப்பிய போது JVP தோழர்களுக்கு வந்ததே கோபம். இதனால் ஸ்ரீ ஜெயவர்தனபுர அரங்கம் அதகலப்பட்டது. ஸ்ரீலங்காவின் முதன்மை தலைவர் ஏ கே டி ஆரின் வலதுகர தளபதிகளில் ஒருவரும் அவை தலைவருமான விமல் ரத்நாயக்கா இந்த விடயத்தை எழுப்பி ரோகிணி கவிரத்னாவை நோக்கி அவர் ஒரு ஐதேகா கொலைகாரரின் புதல்வி எனவும் ஆக்ரோஷமாக விழித்துக் கொண்டார். சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னா வாயை மூடிக்கொள்ள வேண்டுமென ரோகிணி சீறியதற்கு பதிலாக விமல் ரத்நாயக்காவின் இந்த சீற்றம் வெளிப்பட்டது. மாத்தளையில் உள்ள மனித புதைகுழியிலிருந்து பல எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் அந்த எலும்புக்கூடுகளுக்கு பின்னால் உள்ள ஒரு கொலைகாரரின் புதல்வி தற்போது தங்கள் முன் நிற்பதாக அவர் ரோகிணி கவிரத்னாவை நோக்கி சுட்டு விரல் நீட்டிக்கொண்டார். எண்பதாம் ஆண்டுகளின் பிற்பகுதியில் உள்ளது உள்ளபடியே ஐக்கிய தேசிய கட்சியின் அரசாங்கத்தில் பல சித்திரவதை கூடங்களும் கொலை கூடங்களும் இருந்தமை யதார்த்தமாக அது குறித்து சீரும் விமல் ரத்நாயக்கா ஒரு காலத்தில் தாமும் சந்திரிகாவுக்கும் மஹிந்தவுக்கும் ஆதரவளித்துக் கொண்ட போது அவர்களின் ஆட்சியிலும் தமிழர் பகுதிகளில் புதைகுழிகள் உருவாக்கப்பட்ட வரலாற்றை இந்த சீற்றத்துக்கு மத்தியில் மறந்து விட்டாரோ என்னவோ. எதுவாரோ இன்று ஏ கே டி ஆர் கொலு இருப்பது போல அன்று ஸ்ரீலங்காவின் ஆட்சி அதிகார கொலுவில் இருந்த ஜே ஆர் ஜெயவர்தனா தமிழர்களை நோக்கி போர் என்றால் போர், சமாதானம் என்றால் சமாதானம் என முன்வைத்த நாசகார கொட்டலியால் ஏற்பட்ட தாக்கத்தில் இருந்து நாற்பத்தி இரண்டு வருடங்கள் கடந்தும் இலங்கை தீவு மீண்டு கொள்ளவில்லை. ஜே ஆரின் அன்றைய இந்த நாசகார முழக்கம்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று கருப்பு ஜூலை முதல் இரண்டாயிரத்தி ஒன்பது மே முள்ளிவாய்க்கால் வரை மிக மோசமாக தமிழர்களை துரத்தி துரத்தி தாக்கியது. மறுபுறத்தே இதே கருப்பு ஜூலை இணைச்சங்காரம்தான் உலகளாவிய ரீதியில் ஈழத்தமிழர்களின் முற்றத்தில் tamil diaspora என்ற புலம்பெயர் தமிழ் சமூக வகிவாகத்தை உருவாக்கி கொழும்பு அதிகார மையத்தை திருப்பி தாக்கவும் முனைகிறது. இன்றைக்கு நாற்பத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்னர் இன்றிரவு திருநெல்வேலியில் நடத்தப்பட்ட கன்னிவெடி தாக்குதலால் தான் இலங்கை முழுவதும் தமிழர்களுக்கு எதிரான வன்முறைகள் வெடித்ததான ஒரு பொதுவான காரணம் குறிப்பிடப்பட்டாலும் இது முற்றிலும் உண்மையான காரணம் அல்ல. மாறாக இந்த தாக்குதலை ஒரு சாக்காக வைத்து ஜே ஆரின் அணி அன்று இந்த தாக்குதலை நடத்தி கொண்டது அவ்வளவுதான். நாற்பத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்னர் இதே ஜூலை இருபத்தி மூன்றில் திருநெல்வேலி பகுதியில் ஸ்ரீலங்கா படையினருக்கு எதிராக தனது தோழர்களுடன் ஒரே அணியாக நின்ற தலைவர் பிரபாகரன் நாற்பத்தி இரண்டு வருடங்களுக்கு பின்னர் தன்னை மையப்படுத்திய அஞ்சலி நிகழ்வுக்காக வாத பிரதிவாதங்கள் எழக்கூடும் என்பதை நினைத்து கூட பார்க்க மாட்டார். அவருக்கு அஞ்சலி செலுத்திக் கொள்வது இல்லை அதனை மறுப்பது என்ற விடயத்தில் புலம்பெயர் தமிழ் அமைப்புகளின் இழுபறிகள் சமூக வலைத்தளங்களில் தீவிரமாக பிரதிபலித்துக் கொள்ளும் பின்னணியில் ஒரு இலக்குக்காக அன்று இதே நாளில் எப்படி புலிகள் ஒரே அணியாக இயங்கிக் கொண்டனர் என்பதை வரலாற்று பட்டறிவுடன் நினைவூட்டிக் கொள்வதுதான் இந்த இழுபறிகளுக்கும் ஒரு விடையை வழங்கக்கூடும்.